என் பேர் மைதிலி. இப்போது பரவாயில்ல. மூணு தெரப்பி நாலு தெரப்பி கொடுத்துருப்பாரு. எனக்கு உடம்பு வலியெல்லாம் சுமாராக இருக்குது. ரெண்டாவது இந்த கை சேர முடியாத இருந்தது. இந்த கை நல்லா சேருது இப்போ.
கை மடக்கி ஓப்பன் பண்ணுங்க சேர்த்து.
இது பாருங்க, மடக்கி ஓப்பன் பண்ணுறேன், ஓப்பன் பண்ணுறேன்.
ம். ம்.
இப்போ எவ்வளோ மேலே
ஓகே, ஓப்பன் பண்ணுங்க. விரல்களும் பார்த்துக்கலாம். ம்.
ஓப்பன் பண்ணுறேன்.
விரல்கள் சேர்த்து வைங்க, சேர்த்து வைங்க இப்படி.
ம் ம் இப்படி சேராது, இப்படி இருந்தது கை, இப்போ சேருது.
ஓகே. ம்.
ம்
இப்போ சாப்பிட முடியுது இல்லையா?
ம் சாப்பிட முடியுது.
ஓகே.
ம்
ஸோ ட்ரீட்மெண்ட் எடுத்து வலி இப்போ எப்படி உங்களுக்கு எப்படி இருக்கு?
ட்ரீட்மெண்ட் எடுத்து வலி கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
சரி.
ம்.
வணக்கங்க, நான் மைத்ரியோட டாட்டர் பேசுகிறேன். அம்மாவுக்கு BACK PAIN ரொம்ப சிவியராக இருந்தது, படுக்கவே முடியாத அளவுக்கு இருந்துச்சு. இப்போ மேடம் வந்து ரெண்டு மூணு சிட்டிங்ஸ் கொடுத்தாங்க அக்குபஞ்சர் தெரப்பி. அதெல்லாம் நல்லாவே ரெக்கவர் ஆகிருக்கு, நல்லா ஃப்ளாட்டாக படுக்கிறாங்க. அடுத்து இந்த ரைட் சைடு பார்த்தா கை வந்து அவங்களுக்கு சேரவே சேராமல் இருந்துச்சு, இப்போ நல்லாவே சேருது. ரொம்பவே நல்லா பெட்டராக ஃபீல் பண்ணுறாங்க. கால் நடக்க முடியாமல் இருந்துச்சு, இப்போ அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கோம். நல்லாவே இப்போ ஓரளவு நல்லாவே நடக்கிறாங்கம்மா. நல்ல நல்ல குட் ரிசல்ட். அம்மாவோட ஏஜ் வந்து செவன்ட்டி எயிட். நல்லாவே ரெக்கவர் ஆகுதும்மா.